கடந்த ஜூலை பதினாறாம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்த கல்லூரி வகுப்பறை கட்டிடத்தில் எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்யாத நிலையில் மாணவிகள் தரையில் அமர்ந்து பாடம் படிக்கும் சம்பவம் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. குடிநீர் வசதி, கழிவறை வசதி மற்றும் வகுப்பறைக்கு தேவையான பெஞ்சுகள், மின்விசிறிகள் கூட இல்லை என்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. Mayiladuthurai யில் தர்மபுரம் ஞானாம்பிகை அரசினர் பெண்கள் கலைக்கல்லூரி அமைந்துள்ளது. இங்கு பெருந்தலைவர் காமராஜர் கல்லூரி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நான்கு கோடியே நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் தமிழக அரசு சார்பில் புதிதாக பத்து வகுப்பறைகள் மற்றும் நூலகம் கொண்ட கட்டிடம் கட்டப்பட்டது. கடந்த பதினாறாம் தேதி Mayiladuthurai க்கு வருகை புரிந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் இந்த கட்டிடத்தை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து புதிய கட்டிடத்தில் வகுப்புகள் நடைபெற துவங்கியுள்ளன. புதிய கட்டிடம் பாதுகாப்பற்ற முறையில் சுற்றுச்சுவர்கள் ஏதும் இல்லாத நிலையில் கட்டிடத்தின் உள்ளேயும் எந்த அத்தியாவசிய தேவையும் ஏற்படுத்தப்படவில்லை என்று கூறப்படுகிறது. குறிப்பாக பெண்கள் பயிலும் இந்த கல்லூரி கட்டிடத்தில் கழிவறை வசதி இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்றும் சொல்கின்றனர். மாணவிகளுக்கு குடிநீர் வசதி செய்து தரப்படாத நிலையில் வகுப்பறைகளுக்கான அமர்ந்து பாடம் பயிலும் பெஞ்சுகள் கூட வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக மாணவிகள் தரையில் அமர்ந்து பாடம் பயில்வது அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. முதலமைச்சர் திறந்து வைக்க வேண்டும் என்பதற்காகவே அவசர கதியில் கட்டிட வேலை நிறைவு பெற்றுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் கட்டிடத்தில் மின்விசிறிகள் எதுவும் பொருத்தப்படவில்லை. உடனடியாக குறைகளை சரி செய்து மாணவிகள் கல்வி பயில போதிய வசதிகள் செய்து தர வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.
அது வந்து மதுப்பிரியர்கள் வந்து இரவு நேரங்களிலே கூடுகின்ற இடம். அதுக்கு வந்து சுற்று சுற்றிலும் வந்து சுற்று சுவர் கிடையாது. விஷ ஜந்துக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய இடம். மாணவிகளுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் அங்கு கிடையாது. குடிநீர் கூட குடிநீர் வசதி கூட இல்லாமல் அந்த மாணவிகள் கஷ்டப்படுகின்றனர். இந்த கட்டிடம் வந்து கலைக்கல்லூரியினுடைய மெயின் பில்டிங்கிலிருந்து தனியாக இருக்கிறது. நடுப்புற ஒரு ஆறு ஓடுகிறது. இரண்டு இதுக்கும் வந்து சரியான நடைபாதை கிடையாது. இந்த அந்த கட்டிடத்திலிருந்து இந்த கட்டிடம் வருவதற்கு நடைபாதை கிடையாது. எனவே வெறுமனே கட்டிடங்களை திறந்து வைத்ததோடு இல்லாமல் அதில் உள்ள அடிப்படை வசதிகளை உடனடியாக அந்த கட்டிடத்தை ஆய்வு செய்து மாவட்ட ஆட்சியர் ஏற்படுத்தி தர வேண்டும்படி கேட்டுக்கொள்கிறேன்.